சமகால நிகழ்வாக இருக்கக்கூடிய நம்மளுடைய மக்களுக்கு அரசியலுடைய புரிதல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா, அதை பத்தின ஒரு பிரச்சாரம், அதை பத்தின ஒரு விழிப்புணர்வு அதிகமா செய்யக்கூடிய இடத்துல நாம இருக்கோம். ஏன் என்று சொன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் என்ன செய்யறாங்க, இந்த ஜென்சி கிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. 2000, 2002, 2005க்கு மேல பிறந்தவங்கள ஜென்சி கிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் இப்பதான் புதுசா ஓட்டு போட போறாங்க, அந்த 18 வயசை கடந்தவங்க. அவங்க கிட்ட எல்லாம் போயிட்டு நம்மளுடைய சமுதாயத்துல இருக்கக்கூடிய மக்கள் கிட்டே பார்த்து, ஏன்பா நீ முதல் முதல் ஓட்டு போட போறியே, நீ யாருக்குப்பா ஓட்டு போட போற அப்படின்னு நீங்க சும்மா ஒரு கேள்வியை கேட்டு பாருங்களேன். நாங்கெல்லாம் புரட்சியை மாற்றத்திற்காக வேண்டி எங்களுடைய தளபதி விஜய்க்கு போட போறோம், தாவேக்காக்கு போட போறோம். அதற்காக வேண்டி ஊரு ஊரா பேனர், ஊரு ஊரா போஸ்டர், அவர் மாநாடு போட்டுட்டாங்கன்னு சொன்னா எங்க உயிரையே நாங்க கொடுக்கறதுக்கு ரெடி அப்படிங்கிற மாதிரி ஓடி போய் அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி சின்ன பின்னமாயி எதுவுமே தேவையில்லை, எங்களுடைய தலைவனுடைய முகத்தை பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு பைத்தியம் பிடித்து அரசியல் அறிவு அற்றவர்களாக இன்றைய இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் இருக்கின்றது. அவங்க கிட்ட போயிட்டு உங்களுடைய கொள்கை என்னப்பா, உங்களுடைய கோட்பாடு என்ன, இல்ல நீங்க எதை பத்தி சொல்றீங்க, நீங்க அவர் உங்களுடைய தலைவர்னு சொல்றீங்களே, அந்த தலைவர் இன்னைக்கு வரைக்கும் இஸ்லாமியர்களுக்காக என்ன செய்தாரு? போன நோன்பு ரமலான் அப்ப மட்டும் ஒரு நோன்பு திறப்பு விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை இஸ்லாமியர்களை கூப்பிட்டு அதுல ஒரு இமாமு போய் நின்று அவரு நோன்பு திறந்து வச்சுட்டு அவரு கூட சேர்ந்து தொழுணுன்ற மாதிரி எப்படியெல்லாம் அந்த சினிமால ஒரு காட்சிகள் வருமோ அந்த மாதிரி ஒரு விஷயங்களை செய்தாரு. ஆனா இஸ்லாமியர்களுக்கு அதுவா தேவை? சற்று சிந்திச்சு பாருங்க. ரிசர்வேஷன் ஸ்கீம் என்னைக்கு நமக்கு வரப்பட்டதோ 3.5%, அதே நேரத்தில் கிறிஸ்துவர்களுக்கும் அந்த விஷயங்கள் வந்தது. ஆனா கிறிஸ்துவ என்ன தெரியுமா பண்ணா, எனக்கு ரிசர்வேஷன் ஸ்கீம் எல்லாம் வேணாப்பா, ஓசியில வரக்கூடிய அந்த இதுலுமே போலாம். ஓசி அப்படிங்கிறது ஓப்பன் கேட்டகரி, எந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வேணாலும் அந்த ஓப்பன் கேட்டகரியில இருக்கக்கூடிய ரிசர்வேஷன்ல போய் பார்ட்டிசிபேட் பண்ணி அவன் ஒரு கவர்மெண்ட் வேலைக்கோ இல்ல ஒரு கவர்மெண்ட் கல்லூரிக்கோ அவனால உள்ள போக முடியும். அப்போ கிறிஸ்டினுக்கும் முஸ்லீமுக்கும் உங்களுக்கு 3.5% நாங்க கொடுக்குறோம், நீங்க பிசிஎம் எடுத்துக்கோங்க, அவங்க பிசிசி எடுத்துக்கிட்டோம், கிறிஸ்டியானிட்டிக்கு தனியா முஸ்லீமுக்கு தனியா அப்படின்னு சொல்லிட்டு சீட்டு ஒதுக்குறான். அப்போ கிறிஸ்டின்ல இருக்கக்கூடியவன் என்ன தெரியுமா போய் அறிவா பண்றான், எனக்கு அதெல்லாம் வேணாம், நான் பிசிலேயே போயிடுறேன், எனக்குன்னு தனி ரிசர்வேஷன் வேணாங்கிறான். ஏன் அப்படின்னு சொன்னா பிசில 29% இடஒதுக்கீடு இருக்கு.
நம்மளுடைய மக்கள் போயிட்டு அந்த 3.5% ஆசைப்பட்டு அதுல எவ்வளவு பேர் போக முடியும்? நம்மளுடைய ஸ்ட்ரென்த் எவ்வளவு இருக்கும்? 29% எங்க இருக்கு? 3.5% எங்க இருக்கு? இப்படி இந்த ரிசர்வேஷனை பத்தி விஜய் பேசி இந்த மக்களுக்காக வேண்டி அதிகமா நம்ம ரிசர்வேஷன் ஏத்தி தருவோம் அப்படின்னு ஏதாச்சும் அறிக்கை விட்டாரா? இல்ல. இன்னைக்கு நம்ம போயிட்டு ஒரு ஜெயிலை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அந்த ஜெயில 10 முஸ்லீம் சிறைவாசி இருக்கான்னு சொன்னா அதுல 6ல இருந்து 7 சிறைவாசிகள் விசாரணை கைதியாவே தான் இருக்கான். அவனுக்கு ஜட்ஜ்மெண்டே கிடைக்கல. அவனை ஏன் பிடிச்சான்? சந்தேகத்தின் அடிப்படையில பிடிச்சான். அவனுடைய வாழ்நாள் முழுக்க முழுக்க அந்த சிறையிலேயே அனுபவித்து அவனுடைய குடும்பத்தை, அவனுடைய பிள்ளைகளை, அவனுடைய மனைவியை அவன் எந்த அளவுக்கு விட்டுவிட்டு அந்த குடும்பத்தை பிரிந்து விட்டு அவனுடைய வாழ்க்கையை அந்த ஜெயிலில் அதிக அதிகமாக கலைக்கிறான். விசாரணை கைதியாக, நிரூபிக்கப்பட்ட கைதி இல்லை. இந்த விசாரணை கைதிகளை, குற்றம் சுமத்தப்படாதவர்களை அவர்களுக்கு தீர்ப்பு நான் வேகமா நடத்திவிட்டு அவங்கள நான் வந்து ஜெயில இருந்து வெளியில கொண்டு வந்துருவேன் அப்படின்னு ஏதாச்சும் அறிக்கை விட்டாரா? இல்ல முஸ்லீமுக்கு எதிராக செய்யக்கூடிய இந்த பாசிச பாஜக அரசுக்கு எதிராக வன்மையா கண்டிச்சாரான்னு கேட்டா எந்த ஒரு விஷயமும் அவங்க செய்யல. ஆனா நீ எதப்பா நீ நம்புற, எதப்பா நீ செஞ்சு தவெகவுக்கு ஓட்டு போடுற அப்படின்னா எங்க தலைவர் வந்தா எங்களுக்கு வெற்றியை கொடுத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு மடமைத்தனமா பேசுகிறார்கள். இன்ஸ்டாகிராம்ல ஒரு ரீல்ஸ் எடுத்து வச்சு இந்த ஆள் பேசுறத பாருங்க, அவங்க பேசுறதுல என்னப்பா லாஜிக் இருக்கு அப்படின்னு கேட்டா லாஜிக்லாம் இல்ல, எங்க தலைவர் பேசினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் இருக்கிறது. எனவே நாம் அவர்களிடத்தில் சென்று அரசியல்னா என்ன, அரசியலுக்கு வந்தா என்ன பண்ணுவாங்க, ஒருத்தர் அரசியலுக்கு ஒருத்தருக்கு நம்ம ஓட்டு போட்டு வர வைக்கிறோம்னா நம்மளுடைய சமுதாயத்திற்கு அவர் என்ன செய்வார், நம்மளுடைய சமுதாயத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, நம்மளுடைய சமுதாயத்தில் எந்தெந்த விஷயத்திற்கு தீர்வு வர வேண்டி இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நம்மளுடைய பிள்ளைங்க கிட்ட தகப்பனாகப்பட்ட, தாயாகப்பட்ட, இல்ல சகோதராகப்பட்ட நாம் அனைவரும் அவர்களிடத்துல உட்கார்ந்து பேசி அரசியல்னா என்ன, இந்தந்த விஷயம் பிரச்சனை எல்லாம் இருக்கு, நாம ஓட்டு போட்டா இதை யாரு சரி செய்வா அப்படிங்கிறத நீ உட்கார்ந்து அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் நீ ஓட்டு போடு அப்படின்னு சொல்லிட்டு அவர்களிடத்துல சென்று நாம் அரசியலை பற்றி குடும்பத்தில் பேச வேண்டும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய மக்களுக்கு அரசியல் அறிவு ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு.
இந்த ஒரு அரசியல் அறிவை நம்ம கண்டிப்பா வளர்த்து கொண்டே ஆகணும். இன்னைக்கு நம்மளுடைய நார்த் சைட்ல நடக்கக்கூடிய விஷயங்கள், ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று கத்தக்கூடிய அந்த கோஷம் கூடிய விரைவில் இந்த இடத்திலும் நடக்கும். அந்த இடத்துல நடக்கும் பொழுது நாம் இல்லாமல் போனாலும் நம் பிள்ளைகள் இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் அந்த சூழ்நிலையை எப்படி கையாள வேண்டும் என்பதை நாம் அவர்களுக்கு கற்பிக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் நாம் அரசியலை கற்பிக்க வேண்டும். எனவே நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய சொந்தங்களுக்கு, நம்முடைய மஹல்லாவில் இருக்கக்கூடியதுக்கு, நம்மளுடைய சமுதாய மக்களுக்கு அதிக அதிகமாக அரசியல் விழிப்புணர்வை செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாக்கிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.